இந்தியாவில் நடைபெற்ற kabadi போட்டியில் அபார திறமைகளை வெளிக்காட்டி சாதனையை படைத்தது kiran கருணா ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தினுடைய வீராங்கனைகள். வாருங்கள், செய்திகளுக்குள் செல்வோம். இந்தியாவின் kerala கொல்லத்தில் நடைபெற்ற CBIM 24 சம்மேளனம் பீச் kabadi போட்டியில் பங்கு பெற்றுவதற்காக மட்டக்களப்பு மாவட்டத்தின் kiran மண்ணிலிருந்து kiran கருணா ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தின் வீராங்கனைகள் பங்கு பெற்றிருந்தனர்.
രണ്ടാം നമ്പർ താരം raider jersey number 2 from the side of Sri Lanka. ആദ്യ റൈഡ് തന്നെ പോയിന്റ് ആക്കി മാറ്റുന്നു. കൈയടിച്ച ഫൈനൽ മത്സരത്തിൽ നിശബ്ദരായിരുന്ന മത്സരങ്ങൾ വീക്ഷിക്കരുത്. നിങ്ങളുടെ കൈയടിയാണ് അവർക്കുള്ള പ്രോത്സാഹനം, നിങ്ങളുടെ കൈയടിയാണ് അവർക്കുള്ള പ്രചോദനം. അവർ നാളത്തെ തലമുറകളാണ്, നാളത്തെ താരങ്ങളാണ്. ശ്രീനന്ദയ്ക്ക് എന്ത് ശ്രീലങ്ക.
எம் தாய்நாட்டுக்கு பெருமை சேர்க்கின்ற வகையிலே kiran கருணா ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தினுடைய வீராங்கனைகள் இந்தியாவினுடைய kerala மாநிலத்தின் கொல்லம் என்ற இடத்தில் நடைபெற்ற பீச் kabadi போட்டியிலே அபார திறமைகளை வெளிப்படுத்தி அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். CBIM 24 சம்மேளனம் நடத்திய கடற்கரை kabadi போட்டியிலே kiran மண்ணிலே இருந்து சென்ற kiran கருணா ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தினுடைய வீராங்கனைகள் அபார திறமைகளை வெளிப்படுத்தி நாட்டுக்கு மிகப்பெரிய பெருமையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இந்த சிறப்பான வெற்றி என்பது ஒட்டுமொத்த இலங்கை திருநாட்டுக்கும் கிழக்கு மாகாணத்துக்கும் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கும் kiran மண்ணுக்கும் மிகப்பெரிய பெருமையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் 3 போட்டிகள் இடம்பெற்றிருக்கிறது. 3 போட்டிகளை பொறுத்தவரையிலே 3 போட்டிகளிலும் kiran மகளிர் அணி வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த அடிப்படையில் முதலாவது போட்டி ஆர்னட்கோம் அணியுடன் ஏற்பட்ட போட்டியிலே 30க்கு 21 புள்ளிகள் அடிப்படையில் முதலாவது போட்டியிலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதே போன்று இரண்டாவது அரையிறுதி ஆட்டம் அனுராதபுர அணியுடன் நடைபெற்றிருக்கிறது. இந்த அனுராதபுர அணியுடன் நடைபெற்ற போட்டியிலே 35க்கு 15 என்ற புள்ளிகள் வித்தியாசத்தில் அரையிறுதி போட்டியிலும் மிகவும் சிறப்பான வெற்றியை பதிவு செய்தார்கள் kiran கருணா ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தினுடைய வீராங்கனைகள். தொடர்ந்து மிக முக்கியமான போட்டியாக இருக்கிற இறுதிப் போட்டியானது கேரளாவின் கொல்லம் அணிக்கும் kiran ஐக்கிய கருணா விளையாட்டுக் கழகத்தினுடைய மகளிர் அணிக்கும் இடையே நடைபெற்றிருக்கிறது. மிகவும் விறுவிறுப்பான முறையில் நடைபெற்ற அந்த போட்டியின் முடிவிலே 40க்கு 24 என்ற புள்ளிகள் வித்தியாசத்திலே kiran ஐக்கிய கருணா விளையாட்டுக் கழகத்தினுடைய மகளிர் அணி அபார வெற்றியை பதிவு செய்திருந்தது.
വീണ്ടും ഒരു പോയിന്റുമായി ശ്രീനന്ദയുടെ മടക്കം. കൊല്ലത്തിന്റെ ശ്രീനന്ദ. മത്സരം ആദ്യ പകുതി പിന്നിടുന്നു.
kiran கருணா ஐக்கிய விளையாட்டுக் கழகம் என்பது எண்ணற்ற வீர வீராங்கனைகளை உருவாக்கி வரலாற்று சாதனைகள் பலவற்றை படைப்பதற்கு உந்து சக்தியாக அமைந்திருக்கின்றது என்று கூற வேண்டும். அந்த அடிப்படையில் தான் மற்றும் ஒரு வரலாற்று பதிவாக இந்தியாவின் kerala கொல்லம் என்ற இடத்தில் இடம்பெற்ற போட்டியிலே kerala அணியை தோற்கடித்து சொந்த நாட்டிற்கு பெருமை தேடிக் கொடுத்த ஒரு அணியாக இந்த kiran மகளிர் அணி சிறப்பான முறையில் விளையாடியிருக்கிறது. உண்மையில் இந்த அணியை மென்மேலும் வளர்த்தெடுக்க வேண்டிய பாரிய கடமை பொறுப்பு என்பது இந்த நாட்டினுடைய விளையாட்டுத்துறை சார்ந்த அனைவருக்கும் இருக்கிறது. எனவே இவர்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது இந்த காணொலி மூலமாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது.
മത്സരം അവസാനിക്കുന്നു. CPM സംസ്ഥാന സമ്മേളനത്തിന്റെ ഭാഗമായി കൊല്ലത്ത് നടന്ന മത്സരം ഇന്നലെ ഈ
ஆயிரம் சவால்களை எல்லாம் சாதுரியமாக எதிர்கொண்டு தாய் நாட்டிலிருந்து வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையுடன் இந்தியாவின் kerala மண்ணிலே கால் பதித்த kiran கருணா ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தினுடைய மகளிர் அணியினர் சிறப்பான முறையில் kerala கொல்லம் அணியினை வீழ்த்தி வெற்றி களிப்புடன் இப்பொழுது கைலாக கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு வெற்றிகளை சுவீகரித்துக் கொண்ட kiran கருணா ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தினுடைய வீர மங்கையர்கள் எதிர்வருகின்ற 6ஆம் தேதி தாய்நாட்டை நோக்கி திரும்ப இருக்கிறார்கள். இவர்களை தீவறை வலையொலி சார்பாக மனமார்ந்த வாழ்த்துவதோடு இவர்கள் எதிர்காலத்திலே மென்மேலும் பல போட்டிகளை வெல்வதற்கான வழிகாட்டல்களையும் ஆற்றல்களையும் அனைவரும் இணைந்து வழங்க வேண்டும் என்பதே இந்த காணொலி மூலமாக நாம் சொல்லிக் கொள்வது. அந்த அடிப்படையில் இந்த வீராங்கனையுடைய பயிற்சிகளுக்கு பின்னால் இருந்து ஆக்கம் ஊக்கமும் அடைந்த அத்தனை பேருக்கும் தீவறை வலையொலி சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறிவிட வருகிறேன் உங்கள் கனரூபன். நன்றி நண்பர்களே, நன்றி.